Hello viewers, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எஜுகேஷன் சம்மந்தமாகவும் கோர்ஸ் சம்மந்தமாகவும் காலேஜ் சம்மந்தமாகவும் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த கோர்ஸை பற்றி பார்க்க போகிறோன்னா BSc tourism and hospitality management. இந்த கோர்ஸ் யார் படிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா +2 முடிச்சுட்டு Tourism அல்லது ஏர்லைன்ஸில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக ஸ்கில்ஸ் இருக்கணுங்க. அது எந்த ஸ்கில்ஸ்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இந்த ஸ்கில்ஸ் இருக்கணுங்க. இந்த கோர்ஸ் ஃபியூச்சர் நல்லாவே scope இருக்கிற ஒரு கோர்ஸ்னு சொல்லலாங்க. இது மற்ற பிஎஸ்சி கோர்ஸ் மாதிரி தாங்க. 3 இயர்ஸ் டியூரேஷனில் படிக்கிற மாதிரி இருக்கும். 6 செமஸ்டர்ஸ் இருக்குங்க. இந்த கோர்ஸை பொறுத்தவரையில் நிறைய இண்டஸ்ட்ரியல் விசிட்ஸ் போகிற மாதிரி இருக்குங்க. அடுத்தது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்னென்ன ஸ்கில்ஸ்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸும் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஸ்கில்ஸும் கொஞ்சம் நம்ம அதிகமாகவே கற்றுக்கிற மாதிரி இருக்குங்க. அடுத்து அதில் டூரிசம்னா என்ன, டூரிஸ்ட்டில் எத்தனை டைப் ஆஃப் Tourism இருக்குது, அதோட மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேசிக்காக அதில் கவர் பண்ணுவாங்க. அடுத்ததாக சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் அதோட பேசிக்ஸும் இந்த கோர்ஸில் நமக்கு கவர் பண்ணுவாங்க. அடுத்ததாக இதில் national business communication and international business communication அப்படிங்கிறத பேசிக்காக கவர் பண்ணுவாங்க. அடுத்ததாக இந்த கோர்சஸில் Tourism போகிறதுக்கான பாலிசி எப்படி இருக்குது, அதாவது இந்தியாவில் எப்படி இருக்குது, இன்டர்நேஷ்னல் கண்ட்ரீஸில் பாலிசி டூரிசம்க்கான பாலிசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதில் பேசிக்காக கவர் பண்ணுவாங்க. அடுத்ததாக இந்த கோர்ஸுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறைகளையும் பணிபுரிய வாய்ப்பு இருக்குது. சுற்றுலா மேலாளர் அந்த ஒரு போஸ்டிங்க்கும் வாய்ப்பு இருக்குது. கப்பல் நிறுவனங்கள்லையும் வாய்ப்பு இருக்குது. ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள்லையும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டார் ஹோட்டல்ஸ்களையும் பணிபுரிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வேலை வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அடுத்து அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா +2ல் எந்த பாடப்பிரிவு எடுத்திருந்தாலும் நம்ம இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம். இந்த கோர்ஸுக்கான அட்மிஷன் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் புவர் ஃபேமிலி scholarship அல்லது ஃப்ரீ எஜுகேஷன் தேவை அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் நிறைய ட்ரஸ்ட் வழியாகவும் காலேஜ் வழியாகவும் பேசி கட்டணம் குறைத்தும் கல்வி கட்டணம் முழுவதும் இலவசமாக நாங்கள் படிக்க நாங்கள் உதவியாக இருக்கோம். Thank you.